ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9150. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9160. பார்த்தீங்கன்னா 10 ரூபா கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 73,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 73,200 280. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 80 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 91,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 91,600. பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,15,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,16,000. 1000 ரூபா வந்து 22 கேரட்டோட விலை வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்க பார்க்கலாம். ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,982. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,993. 11 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 79,856. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 79,944. 88 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 99,820. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 99,930. பார்த்தீங்கன்னா 110 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,98,000, 98,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,99,300. பார்த்தீங்கன்னா 1,100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7,545. அப்புறம் 7,550. பார்த்தீங்கன்னா 5 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 60,360. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 60,400. 40 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 75,480. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,500. 50 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,54,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,55,000 ப்ளஸ் 500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 14 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னன்னு பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலையில் எந்த ஒரு மாற்றம் வந்து 10 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் வெள்ளியோட விலையில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 126 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 126 ரூபா. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1008 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1008 ரூபா தான். 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1260. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1260. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,600. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,26,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,000. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலையில தான் மாற்றம் இருக்குது. வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை.